Namma twenty four news.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டு திட்டத்தை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும், எப்படி கொடுத்தா நம்மளுக்கு இலவச வீடு கிடைக்கும், அதுக்கு என்னென்ன தகுதிகள் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறதான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அது மூலமாக தானே வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம். இது வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, மலையில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, நிலச்சரிவு மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் நிறையா சேதம் அடைவது வழக்கம், உயிர் சேதம் அடைவது வழக்கம். அதே போல் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளுக்குள்ளே வெள்ளம் சூழ்ந்துடும். மழை வெள்ளத்தால் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா நேரங்களும் பார்த்தீங்கன்னா சரியான வீடு வந்து ஒழுகிக்கிட்டே இருக்கும். மழை பெய்யும் போது சரியான பராமரிப்பு இல்லாதனால வந்து டேமேஜ் ஏற்பட்டிருக்கறனால வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மூலியமாக வந்து நிறைய வீடுகள் மழையினால் வந்து இடிந்து விழுகிறத பார்க்குறோம். அதுக்கு சரியான பராமரிப்பு இல்லாதனால தான். ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிசை வீடுகள் இருக்கும். குடிசை வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறனால அந்த வீடுகள் கட்ட முடியாமல் தவிச்சு வரக்கூடிய குடும்பங்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனைவருக்கும் இலவசமாக வீடு கட்டி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு என்னென்ன தகுதிகள் மத்திய அரசாங்கம் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு வருமானம் இரண்டுலேருந்து மூன்று லட்சத்துக்குள்ளே உங்களுடைய வருமானமானது இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு இலவச வீடு கிடைக்கும். அதே மாதிரி சொந்தமாக இடம் வேணும். சொந்தமாக இடம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் மத்திய அரசால் வழங்கக்கூடிய இலவச வீடு கிடைக்கும் அப்படின்னு வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு உண்டான ஆதாரங்கள் என்னென்ன தேவை, நம்ம டாக்குமெண்ட் கொடுக்கணும் இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வருமான சான்றிதழ், உங்களுடைய ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டு வருமான சான்றிதழ் கொடுக்கணும், இருப்பிட சான்றிதழ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொந்தமாக லேண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பட்டா, சிட்டா, இது எல்லாமே நீங்கள் பத்திரம், இது எல்லாமே நீங்கள் வந்து கையில் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இலவச வீடு கிடைக்கும். இதெல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் ஏற்கனவே ஆன்லைனில் வந்து நான் விண்ணப்பம் வந்து விண்ணப்பிச்சிருக்கேன், மத்திய அரசுக்கு வந்து இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், எனக்கு இன்னும் ரிப்ளை வரல, இன்னும் வீடு திட்டத்தை வந்து இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அவங்களுக்கெல்லாம் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் யாரெல்லாம் அதுக்கு முன்னாடி விண்ணப்பிச்சிருக்காங்களோ அது வந்து அதை டாக்குமெண்டெல்லாம் சரி பார்த்து அவங்களுக்கு உண்டான இலவச வீடு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நேரடியாக வந்து கட்டி கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய வங்கி, நீங்கள் வங்கி கணக்கையும் அந்த படிவத்தில் நீங்கள் வந்து சேர்க்கணும். உங்களுடைய பாஸ்புக் இருக்கு இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பரையும் நீங்கள் வந்து சேர்க்கணும். அதோட ஜெராக்ஸும் கொடுக்கணும். ஜெராக்ஸ், ஒரிஜினல் இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. உங்களுடைய ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் சரி பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு இலவச வீடு திட்டம் அலாட் ப அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆண்டு வருமானம் மறுபடியும் சொல்கிறேன், ஆண்டு வருமானம் இரண்டுலேருந்து மூன்று லட்சத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த இலவச திட்டம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த வங்கிக்கு தான் வரும். நீங்கள் அந்த வங்கியோட புக்கு தான் நீங்கள் இந்த திட்டத்தை கொடுக்கணும். யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விண்ணப்பம் ஆகி சாங்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? கொஞ்சம் டிலே ஆகும், பட் உங்களுக்கு ஆயிருக்கும். குறுஞ்செய்தி சில பேருக்கு வந்திருக்கும், வீடு அலாட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே பசுமை திட்டத்தில் வந்து இந்த கலைஞர் பசுமை திட்டம் இருக்கு இல்லையா, அந்த வீடு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு அது மூலியமாக கிடைச்சிருந்தாலும், ஏற்கனவே அரசாங்கம் உங்களுக்கு வழங்கியிருந்த வீட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து மத்திய அரசால் இலவச வீடு வழங்கப்பட மாட்டாது. இன்னொன்று, கவர்மெண்ட் வேலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது போக இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு மேலே, அதாவது பதினெட்டு லட்சத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இலவச வீடு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஆண்டு வருமானம் இரண்டுலேருந்து மூன்று லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அழுத்தம் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா பாமர மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு தான் திட்ட திட்டம் போய் சேரணும் அப்படின்னு அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. நடுத்தர மக்களுக்கும் ஆண்டு வருமானம் பத்து லட்சம் பதினெட்டு லட்சம் வரக்கூடியவங்களுக்கும் இந்த இலவச வீட்டு திட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த திட்டமானது பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த திட்டத்தில் பல்வேறு விதிமுறைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் தான் அந்த வீடுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த நபர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கம் உறுதியாக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் இலவச வீடு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு பதிவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.